ஒரு சின்ன எக்ஸசைஸோடு இந்த பதிவை ஆரம்பிப்போம். ஒரு பேப்பர் பென்சில் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த நிலையில் இருக்கிறதுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அது சின்ன உதவியாக இருக்கலாம், பெரிய உதவியாக இருக்கலாம், லிஸ்ட் போடுங்களேன். போட்டுட்டு அந்த உதவி செய்தாங்களே அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் பதிலுக்கு உதவி செஞ்சீங்களா, லிஸ்ட் போடுங்களேன். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அமெரிக்காவிலெல்லாம் thanks giving டே அப்படின்ட்டு மா வருஷத்தில் ஒரு மாதம் வரும். அப்போ எல்லா பொருட்களும் சளி மலிவான விலையில் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் ஆடி தள்ளுபடி ஆட்டம். ஆனால் ஒவ்வொரு நாளுமே ஏன் நம்ம வந்து thanks கிவிங்காக இருக்கக்கூடாது? ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு ஒரு சேவகன் ரொம்ப நாளாக அவர்கிட்ட இருக்கார், முப்பது வருஷமாக இருக்கார், சின்ன குழந்தையிலேருந்தே இருக்கார். அவர் இந்த ராஜாவோட ரொம்ப க்ளோஸாக பழகுவார். அதனால் அவரை பற்றிய பல புகார்கள், ஏன்னா பொறாமை காரணமாக அவருக்கு பிடிக்காதவங்கள்லாம் அதுக்கு ராஜா காதில் அரசல் புரசலாக விழும். ஒரு நாள் ஒரு பெரிய புகார் ஒன்று ராஜா காதில் உழுது இவரை பற்றி. அந்த ராஜா நம்பிடுறாரு. உடனே மந்திரி சபையை கூட்டுறாரு. கூட்டி அதை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவர் முடிவுக்கு வந்துடுறாரு. இவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இந்த தண்டனைக்கு அந்த நாட்டில் என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னா, இந்த ராஜாவுக்கு ஒரு பெரிய நாய் பண்ணை இருக்குது. அந்த நாய் பண்ணையில் உலகத்தில் இருக்கக்கூடிய முரடான நாய்கள் எல்லாம் அங்கே வச்சுருப்பார். இந்த ராஜாங்கத்துக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் யாருன்னா வந்தாங்களா அவங்கள பிடிச்சி அந்த நாய் பண்ணையில் தூக்கி போட்டுருவாங்க. அங்கே இருக்க நாய்கள்லாம் அவரை கடித்து கொதறி கொன்னுடும். அந்த தண்டனையை அவருக்கு கொடுத்துட்றாங்க. இந்த சேவகன் அந்த ராஜாட்ட சொல்கிறாரு, ராஜா உங்களோட நான் முப்பது வருஷம் பழகிட்டேன், இதுவரையில் நீங்கள் சொன்னதுக்கு எதிர்மாறாக நான் சொன்னதே கிடையாது. அதனால் இந்த தண்டனையும் நான் மனதார ஏற்றுக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு என்னன்னு கேட்குறாரு. எனக்கு பத்து நாள் அவகாசம் கொடுங்க, அதுக்கப்புறம் இந்த தண்டனையை நிறைவேற்றுங்க. ஏன்னா நிறைய பேர் எங்கள்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க, அதை நான் வசூல் பண்ணணும். அதே மாதிரி நான் சில பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன், அதை நான் திருப்பி கொடுக்கணும். அதில் வீட்டில் சில காரியங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சிடணும். பத்தே பத்து நாள் அவகாசம் கொடுங்க, நான் மறுபடியும் வரேன், நான் அந்த தண்டனையை நிவ நிறைவேற்றுங்க. ராஜா அது ஒத்துக்கிறாரு. ஒரு கண்டிஷன் போகிறாரு, லெவன்த்து டே நீ வந்துடணும் கண்டிப்பாக. சரிங்க அப்படின்றாரு. ஸோ அவர் வெளியில் வராரு. தங்கிட்ட இருக்க பணத்தெல்லாம் கொஞ்சம் சேகரிச்சுட்டு அந்த நாய் பண்ணை இருக்குல்ல, அந்த நாய் பண்ணைக்கு போகிறாரு. அந்த நாய் பண்ணை காப்பாளர் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு இந்த பணத்தை கொடுத்து, ஒரு பத்து நாள் நீங்கள் லீவில் போங்க, நான் அந்த நாய்கள் எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்றார். ஸோ அந்த நாய் காப்பாளர் பத்து நாள் லீவில் போகிறாரு. அந்த பத்து நாள் இவர் அந்த நாய்களுக்கெல்லாம் நிறைய உணவெல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. நாய்களை குளிப்பாட்டி வர்றாரு. சில நாய்களுக்கெல்லாம் சிக்காக இருக்குது, அதுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்குறாரு. பத்து நாள் கடகடன்னு ஓடிடுது. அப்புறம் அந்த நாய் காப்பாளர் வராரு. அவர்கிட்ட மறுபடியும் அந்த நாய் பண்ண பொறுப்பை கொடுத்துட்டு பதினோராம் தேதி காலையில் இவர் மறுபடியும் அந்த அரசவைக்கு வராரு. மறுபடியும் அந்த ராஜா அரசவையை கூட்டி அந்த சார்ஜ் ஷீட்டை படிக்கிறாங்க. மறுபடியும் அந்த தண்டனையை ஊர்ஜிதம் பண்ணுறாங்க. சரி, இவரை நீங்கள் அந்த நாய் பண்ணையில் கொண்டு போய் போட்டுருங்கன்னு சொல்லிட்டார் ராஜா. ஸோ இவரை கொண்டு போய் அந்த நாய் பண்ணை உள்ள போடுறாங்க. அந்த நாய்கள்லாம் ஓடி வந்து இவரை ரொம்ப கொஞ்சுது, வாலை ஆட்டுகிறது, தோள் மேலெலாம் ஏறுது. உங்களுக்கு தெரியும் நாய் தன்னுடைய நன்றி எப்படிலாம் காண்பிக்கும்னுட்டு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இது எப்படி ஆகுது, எப்படி ஆச்சுதுன்னுட்டு. இது ராஜா காதில் உழுது. உடனே கூப்பிட்றாரு எல்லாரையும், அவரையும் கூப்பிட்றாரு. இது எப்படி நடந்ததுன்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, இல்லைங்க நான் பத்து நாள் நான் டைம் கேட்டேன்ல, இந்த பத்து நாள் நான் தினம் அந்த நாய் பண்ணைக்கு போவேன், அந்த நாய்களுக்கெல்லாம் உணவு போடுவேன். பத்தே நாள் அந்த நாய்களுக்கு நான் சேவை பண்ணேன், எவ்வளோ நன்றியாக என்னோடு இருந்தது பாருங்கள். ஆனால் உங்களுக்கு நான் முப்பது வருஷம் உழைச்சேன், ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் இல்லை, முப்பது வருஷம் உழைச்சேன். நீங்கள் எனக்கு என்ன பண்ணீங்க? அந்த பத்து நாளைக்காக அந்த நாய்கள் எனக்கு என்ன பண்ணிதுன்னு பாருங்கள் அப்படி மனத்தை விட்டு பேசுகிறாரு. ராஜாவுக்கு ஒரே அவமானமாக போயிடுது. எல்லாரும் நினைக்கிறாங்க, ஆமாம் ராஜா பேரில் ஏதோ தப்பு இருக்குன்னுட்டு. ராஜா தன்னுடைய தவறை நினச்சி மனம் வருந்தி இவருக்கு மீண்டும் வேலை கொடுத்துறாரு, விடுதலை பண்ணிடுறாரு. இந்த கதையை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, பண்புகளில் முக்கியமான ஒரு பண்பு thanks giving, கிராட்டிடியூடுன்னு சொல்லுவாங்க, நன்றின்னு சொல்லுவாங்க. அந்த நன்றி இருந்தால் தான் நம்ம மனிதர்கள். சரி, இதை பற்றி திருக்குறள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நான் பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு குறள், செய் நன்றி அறிதல், அதிகாரம் பதினொன்றில் நூற்றி பத்தாவது குறள், எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. அதனுடைய பொருள், எந்த அறத்தை அழித்தவருக்கும் தப்பி பழிக்க வழி உண்டு, ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து அவருக்கே தீமையை செய்பவருக்கு தப்பிக்கும் வழியே கிடையாது. என்ன அழகான குறள், என்ன அழகான ஒரு பொருள். இந்த குறள் படிப்பதுக்கு முன்பு இந்த கதையை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் சொல்லுங்கள், முக்கியமாக குழந்தைகள்கிட்ட சொல்லுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன அந்த எக்ஸசைஸை பண்ண சொல்லுங்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், Thirukkural is an amazing compilation of personality development tips.
அதில் இல்லாத பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் குறிப்புகளே கிடையாது. நம்ம மார்க்குக்காக நம்ம திருக்குறளை படித்தோம், வாழ்க்கைக்காக நம்ம படிக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா டீச்சர்ஸ், ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்ஸ், பிரின்சிபல்ஸ்க்கெல்லாம் அனுப்புங்க. எல்லாருக்கும் தெரியட்டும் திருக்குறள் என்பது எவ்வளவு மகோன்னதமான ஒரு நூல் என்று. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.